ஜோதி ஸ்வரூபமாக காட்சி தந்த ஐயப்பன் மூன்று முறை ஜொலித்த கண்கொள்ளா காட்சி, மெய் சிலிர்த்து போன ஐயப்ப பக்தர்கள். இந்தியாவில் இருக்கும் கேரள மாநிலத்தில் முக்கிய கோயிலாக இருக்கும் சபரிமலை ஐயப்பன் கோயில் பொன்னம்பலமேட்டில் தெரிந்த மகர ஜோதியை பக்தி பரவசத்துடன் ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மூன்று முறை ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு ஐயப்பன் காட்சியளித்தார். கடவுளின் தேசம் என போற்றப்படும் கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள புகழ்பெற்ற ஐயப்பன் கோவிலில் தை முதல் நாளான இன்று மகர விளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் முக்கிய நிகழ்வான மகர ஜோதி தரிசனம் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் தினமான ஜனவரி பதினான்காம் தேதி நடைபெறுகிறது. சபரிமலையில் அன்றைய தினத்தில் நடைபெறும் மகர விளக்கு பூஜை, மகர ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு சபரிமலையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். முன்னதாக பந்தளம் சாஸ்தா கோவிலில் இருந்து புறப்பட்ட திருவாபரணங்கள் சரங்குத்தியில் தேவசம் போர்டு சார்பில் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளித்த நிலையில் சன்னிதானத்தை வந்தடைந்தது. பின்னர் ஆபரணங்களை தந்திரிகள் கண்டரரு ராஜீவரு, பிரம்மதத்தன் ராஜீவரு, மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். மாலை ஆறு முப்பது மணிக்கு ஐயப்பனுக்கு திருவாபரணம் அணிவிக்கப்பட்ட பின்னர் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதியாக பக்தர்களுக்கு ஐயப்பன் காட்சியளித்தார். இதேபோன்று பொன்னம்பலமேட்டில் மகர விளக்கு மற்றும் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. மகர ஜோதி தரிசனத்தை காண கேரளா மட்டுமின்றி வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருந்தனர். மேலும் மகர ஜோதியை காண தேவசம் போர்டு சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தெரிந்தவுடன் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கரகோஷம் எழுப்பி ஜோதி வடிவில் தெரிந்த ஐயப்பனை தரிசனம் செய்தனர்.